வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் பக்தர்களுக்காக அம்பாள் இருக்கும் பச்சை பட்டினி விரதம் பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கலாம், என்னது அம்பாள் பக்தர்களுக்காக பட்டினி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, சமயபுரம் மாரியம்மன் தான் உலக மக்களின் நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் இருப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுகிறது. நாம் அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும்.
நம்ம சேனலில் முக்கியமான கோவில்களை பற்றியும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முக்கிய கோவில்களை பற்றி தொடர்ச்சி வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம்.
பார்க்காதவங்க பார்த்து பயன்பெறுங்க, சரிங்களா? நாம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமயபுரம் மாரியம்மன் உலக மக்களின் நன்மைகளுக்காக பச்சை பட்டினி விரதம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்தில் மாசி மாதம் கடைசி ஞாயிறு அன்று நடைபெறும் பச்சை பட்டினி விரதம் மிகவும் சிறப்புக்குரியது. அன்றைய தினம் முதல் பங்குனி மாதத்தின் கடைசி ஞாயிறு வரை இந்த விரதத்தை அனுஷ்டித்து அம்மன் கடும் தவத்தில் இருப்பதாக ஐதீகம். இந்த விரதம் 28 நாட்கள் கொண்டது. இந்த விரத காலத்தில் அம்மனுக்கு தளிகை நைவேத்தியமாக படைக்கப்படாது. அதற்கு பதிலாக துள்ளுமாவு, திராட்சை, இளநீர், பானகம், ஆரஞ்சு பழம் போன்றவை அம்மனுக்கு நைவேத்தியமாக படைக்கப்படும். அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கும் நாட்களில் அம்மனை மனதில் கொண்டு அந்த ஊர் மக்களும் தங்கள் வீடுகளில் அம்மன் படத்தை வைத்து வழிபட்டு விரதம் கடைபிடிப்பது வழக்கம். அடுப்பு தீயில் தாளிக்காமல், காலில் செருப்பு அணியாமல், இளநீரும் நீர் மோரும் அருந்தி மஞ்சள் ஆடை உடுத்தி மகமாயியின் அருள் வேண்டி இருக்கும் விரதம் இது. அம்மனின் பச்சை பட்டினி விரதம் இனிதே நடைபெற வேண்டும் என்பதற்காக கருவறையில் உள்ள அம்மனுக்கு பூக்கள் அபிஷேகம் செய்யப்படும். இதனை பூச்சொரிதல் என்பார்கள். சக்தி தலங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றது சமயபுரம் மாரியம்மன் கோவில். ஸ்ரீரங்கம் கோவிலின் மூலவரை போன்று இக்கோயிலும் சுயம்பு வடிவமாக 27 நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி 27 எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டை செய்து இத்தலத்தில் மகமாரியம்மன் அருள் பாலிப்பது தனி சிறப்பு. சுயம்பு திருமேனியாக நவக்கிரக ஆதிக்கத்தோடு அருளும் அம்மனை தரிசனம் செய்வதன் மூலம் பக்தர்களின் நவக்கிரக தோஷம் அகலும் என்பது ஐதீகம். இத்தலத்தின் உற்சவர் திருமேனியில் 1000 கண்களும் அஷ்டபுஜங்களுடன் விளங்குவது வேறு எந்த மாரியம்மன் கோவிலும் காண கிடைக்காத அரிய காட்சி. மேலும் தட்சனின் யாகத்துக்கு சென்ற தாட்சாயினி வேள்வி குண்டத்தில் தனது உயிரை மாய்த்த போது அந்த உடலை தூக்கி வைத்துக் கொண்டு சிவன் ருத்ர தாண்டவம் ஆடியதில் அம்மனின் திருக்கண் இப்பகுதியில் விழுந்ததால் சமயபுரத்திற்கு கண்ணனூர் என்ற பெயரும் உண்டு. மும்மூர்த்திகளின் வேண்டுகோளை ஏற்று மாயாசுரனையும் அவனுடைய சகோதரர்களையும் வதம் செய்து தலைகளை தன் உடலில் ஒட்டியானமாக அணிந்து மக்களை காப்பாற்றிய அம்பிகையின் சிறப்புமிக்க கோயில் சமயபுரம் மாரியம்மன் கோவில். அசுரர்களை வதம் செய்த பாவத்தை போக்கவும் உலக நன்மைக்காகவும் அம்பிகை இத்தலத்தில் தவம் செய்து வருகிறார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. தன்னை வழிபடும் பக்தர்களின் நலனுக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கும் சமயபுரம் மாரியம்மனை வணங்கி அவளின் பேரருளை பெறுவோம். நன்றி நண்பர்களே.